ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவனின் 64 வடிவங்களில் நம்ம சந்திரசேகர மூர்த்தி அந்த வடிவத்தை பற்றி பார்க்கலாம். பிரம்மா படைக்கும் தொழிலை செய்கிறாருன்னு தெரியும். அந்த பிரம்மாவுக்கு உதவியாக அவர் 10 பேரை தன்னோட மனசால் நினச்சோடனே தோன்றவங்க தான் 10 பேர். அவங்க யார் அப்படின்னா சப்த ரிஷிகள் 7 பேர், நாரதர், கர்த்தமன், தட்சன். இந்த சப்த ரிஷிகள் யார் அப்படின்னா அத்ரி முனிவர்கள், அத்ரி, காசியபர், பரத்வாஜர், விஸ்வாமித்திரர், கௌதமர், சமதக்னி, வசிஷ்டர். இவங்க. இதில் இந்த தட்சன் தான் அவனுக்கு 27 பெண்கள், அஸ்வினி நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரங்கள் எல்லாமே அவருக்கு பெண்களாக இருக்காங்க. அந்த பெண்களை திருமணம் பண்ணி கொடுக்கணும் பொழுது அத்ரி முனிவர் அவங்களுடைய மனைவி பேர் அனையை. அவங்களுக்கு பிறந்த பையன் சந்திரன். அவன் அழகில் ரொம்ப சிறந்தவனாக இருக்கேன். அதனால் அந்த 27 பெண்களையும் அவருக்கு சந்திரனுக்கு திருமணம் பண்ணி கொடுத்து யார்கிட்டையும் பாரபட்சம் இல்லாமல் சமமாக அன்பு செலுத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி வைக்கிறார். ஆனால் சந்திரனை என்ன செய்கிறாரு, மாமனார் சொன்னதை கேட்காம கார்த்திகை, ரோஹிணி அந்த 2 பேர் மேலே மட்டும் ரொம்ப பிரியமாக இருக்கார். அவங்க அழகாக இருக்காங்க, அதனால் அவங்க மேலே ரொம்ப பிரியமாக இருக்கார். இதை பார்த்து அந்த மற்ற பெண்கள்லாம் அவங்க அப்பாக்கிட்ட போய் உங்களுடைய மனசு வருத்தத்தை சொல்கிறாங்க. தட்சன் சந்திரனை கூப்பிட்டு அவன் புத்திமதியெல்லாம் சொல்கிறார். ஆனால் அதெல்லாம் அவர் காதிலே கேட்கலை. தையலார் மையலில் பட்டோர் தமக்கொரு மதியும் உண்டோ அப்படின்னு சொல்கிற வார்த்தைப்படி அவர் தட்சன் சொன்னதெல்லாம் அவங்க கேட்கல. திருப்பி இந்த பெண்கள்லாம் தட்சன்கிட்ட போய் தங்களுடைய வருத்தத்தை சொன்ன உடனே தட்சனை கூப்பிட்டு, உனக்கு நீ அழகாக இருக்கிறதுனால தானே உனக்கு இப்படி, உனக்கு நாளுக்கு ஒரு கலையாக குறைஞ்சி நீ இறக்க கடவாய் அப்படின்னு சொல்லி சாபம் விடுறாரு. சந்திரன் தட்சனோட சாபத்தால் அவருக்கு தினமும் ஒரு கலையாக குறைஞ்சி ஒரு கலையோடு இருக்கும் பொழுது ரொம்ப மனம் வருந்தி இந்திரன்கிட்ட போய் தன்னுடைய வருத்தத்தை சொல்லும் பொழுது பிரம்மா அவங்க தட்சனோட அப்பா தானே, போய் அவர்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பிரம்மா கிட்ட போகிறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, அவன் எனக்கு புதல்வனாக இருந்தாலும் நான் அவன்கிட்ட அவர்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ திருப்பி சிவபெருமான்கிட்ட போய் அவங்களுடைய கைலையை போய் அங்கே பெருமான்கிட்ட அவங்களுடைய குறையெல்லாம் சொன்ன உடனே அவர் தன்னோட திருமுடியில் அந்த ஒற்றை கலையை தூக்கி வச்சுக்கிட்டு சாபத்தை நீக்க முடியாது, ஆனால் அந்த ஒரு கலையோட என் முடியில் இருக்கிறதுனால மீண்டும் குறையாம திரும்ப வளருவ, 15 நாள் 15 கலை வரும், திருப்பி 15 நாள் தேயும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிடுறாரு. தட்சன் சாபத்தால் நாளுக்கு ஒரு கலையாக குறைஞ்சும் ஒரு கலையோடு இருந்து திருப்பி அது திருப்பி வளருவ அப்படின்னு சொல்லி அந்த சந்திரனை தன்னோட தலையில் சூடிக்கிறதுனால அவருக்கு சந்திரசேகரர் அப்படிங்கிற பேர். இந்த கந்தபுராணத்தில் எந்தை அவ்வழி மதியினை நோக்கி நீ யாதும் சிந்தை செய்திடேல் எம் முடி சேர்த்தி சிறப்பால் அந்தமில் இக்கலையின் அவனி இருந்திடும் அதனால் வந்து தோன்று நின் கலையெல்லாம் நாடொரு மால் அப்படின்னு சொல்லி என் தலையில் சூடி இருக்கிறதுனால தினமும் ஒரு கலையாக வளர்ந்து குறைஞ்சிருப்ப அப்படிங்கிறாரு. நின்ன தொல்கலை ஐந்தும் முப்பகலிடை நிரம்பி பின்னர் அவ்வழி தேய்ந்து வந்து ஓர்கலை பிரியாது இன்ன பான்மையே நிகழும் எக்காலமும் என்றான் அப்படின்னு சொல்லி இறைவன் வாக்கா கந்தபுராணம் சொல்லுது. சந்திரசேகர மூர்த்தியே நமக. திருச்சிற்றம்பலம்.